விவிஎஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிறது பார்த்தீங்கன்னா கோட்டார் கம்பளம் பகுதியில் தான் நம்ம நிற்கிறோம். இதில் வந்து ஒரு இன்றைக்கி ஒரு நாலு சென்டில் ஒரு பழைய ஒரு வீடு இருக்குது. அந்த வீடு ஆகாது, ஆனாலும் உங்களுக்கு நமக்கு நாலு சென்டில் ஒரு இடம் பார்க்கலாம். வாங்க, நமது விக்னேஸ்வரா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு சென்டில் இன்றைக்கி ஒரு பழைய வீடு, அஞ்சு போர் கொடுத்துருக்குறாங்க, அஞ்சு மீட்ரு இருக்குது. ஆனால் வந்து இது நமக்கு வந்து வீடை இடித்து போட்டால் நல்லா அழகாட்டு ஒரு வீடாட்டு உபயோகப்படுத்திடலாம். இதுதான் நம்மளோட அந்த வீடு, பார்க்கிறதான வீடு. நாலு சென்டில் இருக்குது. பைக்கு போகிறதான வழி தான். ஆனால் கோட்டார் ரயில்வே ஸ்டேஷன், கோட்டார் பெருமாள் நகர் எல்லாமே பக்கத்தில் தான் இருக்குது. தேவைப்படுறவங்க Vigneswara real estate எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். பார்க்கிறதான அந்த வீடு தான். இதை பார்த்தீங்கன்னா அஞ்சு மீட்ரு ஈபி லைன் கொடுத்துருக்குறாங்க, அஞ்சு மோட்ரு போரும் கொடுத்துருக்குறாங்க, அஞ்சு மோட்ரு கனெக்ஷன் எல்லாமே இருக்குது. வாட்டர் கனெக்ஷனோடு தான் இந்த வீடு கொடுத்துருக்குறாங்க. தேவைப்படுறாங்க Vigneswara real estate எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். மொத்தம் நாலு சென்டில் அந்த வீடு அமைஞ்சிருக்கு. பழைய வீடு தான். இது இடத்துக்கானது தான் விலை. நமக்கு பார்த்தீங்கன்னா வீடு நமக்கு பயன்படாது, ஆனாலும் ஆள் குடியிருக்கிறாங்க. சின்ன சின்னதாட்டு உள்ள வீடு தான். அது இடத்துக்கு பயன்படக்கூடிய மக்கள் வந்து நமக்கு கால் பண்ணுங்கள். இதுதான் வீட்டில் வீட்டை பார்த்தீங்கன்னா சுற்றிலும் வீடுகள் தான். தேவை உள்ளவங்க Vigneswara real estate எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நமது அலுவலகம் பார்த்திங்கன்னா நாகர்கோவில் ஒழுகினசேரி அவ்வை சண்முகன் சாலையில் தான் நமக்கு நமது ஆஃபீஸ் இருக்குது. அதில் ப தேவை உள்ளவங்க நமக்கு அந்த இடத்துல வந்து நம்ம ஆஃபீஸில் வந்து கனெக்டிங் பண்ணிவிடுங்க. விலை விவரங்கள் வந்து நேரில் வந்து அணுகலாம். நன்றி நண்பர்களே.